இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புகழ்பெற்ற பாடலான yesuve kirubasanapathiye என்ற பாடலை எழுதியவர் ஜான் பால்மர் ஆவார். ஜான் பால்மர் 1812ஆம் ஆண்டு மயிலாடியில் பிறந்தார். தன் வாழ்வின் ஆரம்ப நாட்களிலேயே ஆண்டவரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நாகர்கோவில் பகுதியில் மிஷனரிகளுடன் சேர்ந்து உற்சாகமாக நற்செய்தி பணியாற்றினார். பால்மர் பல பாடல்களை எழுதிய சிறந்த கவிஞர் ஆவார். அவர் ஆண்டவரின் வாழ்க்கை சரித்திரத்தை அழகாக சித்தரிக்கும் கிறிஸ்தாயானம் என்ற காவியத்தை உருவாக்கியிருக்கிறார். பால்மர் திருவனந்தபுரத்தில் அரசு அச்சகத்தில் பணியாற்றி வந்தார். நாதஸ்வர இசையை கேட்டு ரசிப்பது அவருக்கு விருப்பமான பொழுதுபோக்காகும். அந்நாட்களில் பொது இடங்களில் நாதஸ்வர இசை கச்சேரிகள் நடத்தப்படுவதில்லை. திருவனந்தபுரத்தின் பத்மநாப சுவாமி கோவிலில் தினந்தோறும் அதிகாலை பூசை வேளையில் நாதஸ்வர இசை வாசிக்கப்படும். ஆனால் அக்கோவிலில் கிறிஸ்தவர் எவரும் நுழைந்தால் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். எனினும் பால்மர் தன் உயிரையும் பொருட்படுத்தாது ஒரு போர்வையால் தன்னை முழுவதும் மறைத்து கொண்டு நாதஸ்வர இசையை கேட்கச் செல்லுவார். தான் எழுதுகிற பாடல்களுக்கும் நாதஸ்வர இசையை அமைக்க வேண்டும் என்று எண்ணியவாறே இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலையின் வழியே உயிரை பணயம் வைத்து எழுதப்பட்ட அருமையான பாடல்தான் yesuve kirubasanapathiye ஆகும். பால்மர் தமது 71ஆம் ஆண்டு கால வாழ்க்கையில் பல துன்பங்களுக்கும் வேதனை நிறைந்த அனுபவங்களுக்கும் உள்ளாயிருக்க வேண்டும். இவ்வுலக மக்களால் பல எதிர்ப்புகளை சந்தித்திருக்க வேண்டும். அடுக்கடுக்காய் வந்த இச்சோதனைகளால் தன் உள்ளம் சோர்ந்து போகாதபடி அவர் இறைவனின் துணையை நாடி அவற்றின் மீது வெற்றியையும் பெற்றிருக்க வேண்டும். இந்த அனுபவமே அவரை நாம் விரும்பி பாடும் வாராவினை வந்தாலும் சோராதே மனமே என்ற சிறந்த ஆறுதல் பாடலை எழுத தூண்டியிருக்கும். ஜான் பால்மர் இயற்றிய பிரபலமான பாடல்களில் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, ஒசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, இந்நாளில் இயேசுநாதர் உயிர்த்தார், கம்பீரமாய் மகிழ் கொண்டாடுவோம், உன்றன் சுயமதியே நெறி என்று கந்து சாயாதே, கிஞ்சிதமும் நெஞ்சே அஞ்சிடாதே நல்ல கேடகத்தை பிடி நீ என்ற பாடல்களை எழுதியிருக்கிறார். இந்த பாடல்கள் எல்லாம் நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் வளர ஆசிர்வாதமாய் இருக்கின்றன. இந்த காணொளி நிச்சயம் உங்களுக்கு ஆசிர்வாதமாய் இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த காணொளி கேட்ட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.